அன்பு குழந்தையே, இன்று உன்னை தேடி உன் அம்மா நான் வந்துள்ளேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கவே வந்துள்ளேன். என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ கலங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? நான் உன் வாழ்க்கையில் உனக்காக உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். அதனால் உன் கலக்கங்களை சற்று ஒதுக்கி வைத்துவிடு. நான் கூறுவதில் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டே கேள். ஓம் சக்தி பராசக்தி என்று சொல்லிக்கொண்டே இரு. உன் இன்பத்திலும் துன்பத்திலும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருப்பேன். உன் மனதில் கஷ்டம் இருந்தால் அதில் இப்பொழுதே தூக்கி எறி. மேலும் பாரமாக இருந்தால் என் முன்னால் வந்தே அழுது தீர்த்து விடு. அதை யாரிடமும் சொல்ல வேண்டாம். கூடிய விரைவில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றது. உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. பிறர் உன் மனதில் உடைக்கக்கூடாது. அந்த அளவிற்கு நீ பலவீனமாக இருக்கக்கூடாது. உன் மனம் பலமாக இருக்க வேண்டும். உன் திறமைகளை நீ நம்பாமல் இருக்கின்றாய். என் பிள்ளையே, உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது. பல திறமைகளும் புத்திசாலித்தனமும் இயற்கையாகவே உன்னிடம் இருக்கின்றது. அது உனக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. என் துணையோடு அதை வெளியே கொண்டு வா. என் அன்பு குழந்தையே, ஏன் இந்த வாழ்க்கை உனக்கு இத்தனை குழப்பம்? குழப்பம் வருவது இயல்புதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எதற்கெடுத்தாலும் குழப்பம் என்றால் வாழ்க்கையில் எப்பொழுது வாழப்போகின்றாய்? நிச்சயமாக உனக்கு மாறுதல்கள் நடக்கப் போகின்றது. உன் புதிய வாழ்க்கை வண்ணமயமாகவும் சீரும் சிறப்பமாகவும் இருக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் உள்ள கவலைகளை எல்லாம் நீ விட்டுவிடு. வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் உன் அம்மாவாகிய என் பார்வையிலும் தான் நடக்கின்றது. ஏதாவது உன் மனதை பாதிக்கும் வகையில் நடந்துவிட்டால் நீ வளவென்று காணப்படுகின்றாய். உன் மனதில் நான் வசிக்கின்றேன், உனக்கு ஞாபகம் இல்லையா? காயப்படுவது நீ மட்டுமல்ல, உன் அன்னையாகிய நானும் தான். அதனால் நீ அவற்றை தாங்கிக் கொள்ள உன் மனதில் தெம்பு இல்லை என்றாலும் உன் மனதில் இருக்கும் உன் அம்மாவாகிய நான் அப்படியே விட்டு விடுவேனா என்ன? அந்த அவநம்பிக்கையை நான் எண்ணத்தை உன் மனதிலிருந்து தூக்கி எறி. குழந்தைகளுக்கு பலமில்லை என்றால் தன் தாய்தானே பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் என் பிள்ளையாகிய உன்னை அனைத்து கஷ்டங்களிலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் வெளியே கொண்டு வந்து உன் வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக துயரங்கள் இல்லாததாக உன் அம்மா நான் மாற்றுவேன். அதனால் இனி எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி. இந்த நாள் உனக்கு அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சக்தி, ஓம் அதிபராசக்தி.